ஊதிய உயர்வு கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கப்படும் தரமற்ற உணவு குறித்து வீடியோ பதிவிட்டும் பாஜக தேசிய குழு உறுப்பினரும் முன்னாள் மாநில தலைவருமான அண்ணாமலை திமுக அரசுக்கு தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். அந்த பதிவில் தமிழகம் முழுவதும் உள்ள தூய்மை பணியாளர்கள் ஊதிய உயர்வு கேட்டு கோரிக்கை வைத்த போது கூடுதல் ஊதியம் வழங்காமல் அவர்களுக்கு உணவு வழங்குகிறோம் என்ற பெயரில் விளம்பர நாடகம் நடத்தினார் முதலமைச்சர். மேலும் ஊதிய உயர்வு கேட்ட தூய்மை பணியாளர்களை அவமானப்படுத்தும் விதமாக கோயம்புத்தூரில் குப்பை அள்ளும் வாகனத்தில் அவர்களுக்கான உணவு கொண்டு செல்லப்பட்டது. இந்த நிலையில் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கப்படும் உணவு தரமற்றதாக இருக்கிறது என்றும் திமுக அரசு வழங்கும் இந்த உணவை உண்ட தூய்மை பணியாளர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டுள்ளதாகவும் திருநெல்வேலி தூய்மை பணியாளர்கள் புகார் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமின்றி இந்த தரமற்ற உணவை கூட அவர்களை வெகு நேரம் காத்திருக்க வைத்தே வழங்குகிறது திமுக அரசு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆழ்மனதில் அவர் கடை ஏழு வள்ளல்களில் ஒருவர் என்ற எண்ணத்தை யாரோ விதைத்துள்ளார்கள். நியாயமான ஊதிய உயர்வு கொடுப்பதை விட்டுவிட்டு தரமற்ற உணவை வழங்கி பொதுமக்களுக்கான சுகாதார பணியை மேற்கொள்ளும் தூய்மை பணியாளர்களின் சுய மரியாதையை காயப்படுத்திக் கொண்டிருக்கிறார். மக்கள் வரிப்பணத்தில் மக்கள் பணியை மேற்கொள்ளும் தூய்மை பணியாளர்களுக்கு தரமான உணவை கூட வழங்க முடியவில்லை என்றால் எதற்காக வெட்டி விளம்பரம் உங்களுக்கு? தூய்மை பணியாளர்கள் யாரும் உணவுக்காக உங்களிடம் வந்து நிற்கவில்லை. தங்கள் பணிகளை நேர்மையாகவும் நியாயமாகவும் மேற்கொள்ளும் அவர்களை தொடர்ந்து அவமானப்படுத்திக் கொண்டிருப்பதை ஏற்கவே முடியாது. உடனடியாக தரக்குறைவான உணவு வழங்கும் ஒப்பந்ததாரர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உணவு வழங்கும் விளம்பர நாடகத்தை நிறுத்திக் கொண்டு அவர்களுக்கான நியாயமான ஊதிய உயர்வை வழங்க வேண்டும் என்றும் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று பதிவிட்டுள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.